கும்பராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்டே சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினம்தோறும் புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் எவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நிறைய கும்பராசி

நாட்களில் உங்களுடைய முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்தில் இருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் கும்பராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின் தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடாது கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்க கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க வரக்கூடிய வர இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கறது முழுவதுமாகவே மாற போகுது இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு 20 ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீனா ஐந்து கிரகங்களோட சேர்க்கை ஒன்றாக இருக்குது அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் 28 ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாம உங்க குரு பெயர்ச்சியோட முழு பலன்களே உங்களுக்கு ஜூன் மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால இனி வரக்கூடிய ஒரு 6 7 மாதங்களை பொறுத்து வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வருடமாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா பெரிதாக எந்த ஒரு முன்னேற்றம்ங்கிறதே இருந்திருக்காது அது மட்டும் இல்லாமல் கடந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஜென்மச்சனியோட பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும் என்னடா வாழ்க்கையை நமக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்குது நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே வராதா அப்படின்னு நிறைய நபர்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு நாட்களாகவே இனி வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது The yeah. cat கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிகிட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழும்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மனால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கக்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி என்னைக்குமே சொல்லிக்காட்டுற பழக்கம் கும்ப ராசிக்காரங்களுக்கு கிடையாது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வந்து வகர நிவர்த்தியாக இருக்காரு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த குரு பயிற்சி மூலமாக வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேற ஒன்றா இருக்கும் இருந்தாலுமே கூட குடும்ப கஷ்டத்தாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப் ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக கிடச்சிருக்காது இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி நினச்சது எல்லாமே நடத்த தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமை தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க காரணம் பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் வீட்டு இருந்து நிறைய டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா இப்போ மணமகன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும் சம்பளம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கணும் வசதி வேணும் காடு தோட்டம் வேணும் அப்படின்னு நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால கும்பராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் ஏற்ப நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கிற காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தைய பக்கத்தில் கும்பராசி நேரர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படி நிறைய நம்பர்லாம் சொல்லுவீங்க இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி அடி எடுத்து அடியெடுத்து வைக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு விரைவில் குழந்தைய பார்க்க பார்க்கும் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்மச்சனி மூலமாக நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க அது குறிப்பாக அந்த காதலில் அதிகமான தோல்வியும் சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் போது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க என்னடா எல்லாரும் சொந்தக்காரங்க வீட்டில் எல்லா வீட்டில் வளச்சு வளச்சு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் கூட வைக்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாங்க இனி வரக்கூடிய அந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய வீடுகளில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப எல்லாமே நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொழிலான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்கள் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சினையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை தான் எப்படியா அந்த கடன் மட்டும் கட்ட முடிச்சிவிட்டினா பொதுசாமி கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது அஞ்சு லட்சம் கடன் இருக்குது பத்து லட்சம் கிடக்குது எனக்கு பல லட்சம் இருக்குது அப்படின்னு நிறைய நபர் சொல்லுவீங்க எங்களால் வட்டியே கட்ட முடியாங்க வாங்குற சம்பளம் வட்டியே கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக முதல் மாற்றமே உங்களுக்கு இந்த பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்க போக போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்க எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தலை மாற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்த நபர் உங்க வாழ்க்கையில் விரைவில் வரப்போகிறார் அந்த நபர் பாத்தீங்கன்னா உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் இருக்கலாம் இல்லை சொந்தக்காரர் இருக்கலாம் புதிய ஒரு நண்பராக இருக்கலாம் இத்தனை நாட்களில் ஒரு தடுமாற்றத்தோடைய கும்பராசிக்காரன் குடும்ப வாழ்க்கைங்கிறது இருந்திருக்கும் இந்த நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நபர் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க